Raavana mavanda, ஒத்தையில் நிக்கிற யமன்டா, அத்தனை பிம்பமும் அவன்டா, உலகாண்டவன்டா, வா வந்து தொடுடா, குத்திடு ரத்தமும் வருண்டா, குத்துற கொம்பனும் எவன்டா, ஒளி போன்றவன்டா, வசனமா எழுதலாம் அவன் கதை, அதுக்கெல்லாம் மேல எதிரியா அனுப்புனா சிரிக்கிறான், பழகிட்டான் போல. கோடி மாலைகள் நீயும் எங்கு போன போதும் போகும் வழியே எங்க விழியே ஒரு மழையா தெரிக்கும். தந்த சந்தோஷம் நாங்க நன்றி சொல்லும் நேரம், எங்க மனமே ஒன்ன தினமே ஒரு கனவா சுமக்கும். Final two lines and I'll be off. உள்ள ஒளிச்ச உயிரே என்ன பிரியாதிரு, எங்க மனசில் எழுதி வச்சோம் அழியாதிரு நீ. உள்ள ஒளிச்ச உயிரே என்ன பிரியாதிரு நீ, எங்க மனசில் எழுதி வச்சோம் அழியாதிரு நீ. நன்றி.